நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே ஃபாதர் jegathgaspar அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, ஃபாதர்கிட்ட பேசலாம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
ஃபாதர், நேற்று udhayanidhi அவர்களுக்கு துணை முதல்வராக அறிவிச்சிருக்காங்க. இந்த அமைச்சரவை மாற்றம் ஒரு ஓவரால் வியூ ஃபாதர்.
முதலில் திரு udhayanidhi அவர்கள் துணை முதல்வராக்கப்பட்டிருப்பது என்னை பொறுத்தவரையில் நடுநிலை ஒரு ஆய்வாளனாக நின்று பார்ப்பதானால் மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்று. என்னுடைய நிலைப்பாடு கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னரேயே இது செய்து செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்றால் இந் இந்நேரத்தில் அவர் இன்னும் அவர் நிலை பெற்றிருப்பார். இது போன்ற ஒரு அதாவது ஒரு ஒரு அரசியல் இயக்கம், ஒரு அமைப்பினுடைய தலைமைத்துவ நிர்வாக அலகுகள் மற்றும் ஒழுங்குகள் என்பது அந்தந்த காலகட்டத்தில் அந்த அமைப்புகளினுடைய இயக்கங்களினுடைய ஒரு இயங்கியல் புறச்சூழலும் இருக்கும், இயங்கியல் உட்சூழலும் இருக்கும். இது ஒரு உள்ளக இயங்கியல் புறச்சூழல் என்பது இருக்கும். அவ்வகையில் இது மிகவும் பழைய ஒரு கட்சியாக ஆகிவிட்டது. பலமுறை அதிகாரத்தில் அமர்ந்த ஒரு கட்சி, அதிகாரத்தினுடைய பல்வேறு அலகுகளில் தன்னை ஒரு நிலைநிறுத்தி கொண்ட ஒரு கட்சி என்ற வகையிலும், ஐடியலி நீங்கள் ஒரு கனவு நிலை என்பது அந்த கட்சியினுடைய அடிநிலை ஜனநாயகத்திலிருந்து ஒரு தலைவர் எழுந்து வருகின்ற ஒரு சூழல் தான் ஒரு ஐடியல் ஒரு பார்ட்டி. பட் அந்த ஐடியலிசம் எந்த கட்சியிலையும் பெருசாக நடக்கலை. இப்போ காங்கிரஸ் கட்சி கூட ஒரு காலகட்டத்தில் நேரு காந்தி குடும்பத்திலிருந்து விலகி நரசிம்மராவ் போன்றவர்களை முயற்சி செய்து பார்த்தது. அந்த கட்சியினுடைய வீழ்ச்சிக்கும் அழிவுக்கும் அது காரணமாக அமைந்தது. ஆனால் தான் சொன்ன அந்த உள்ளக இயங்கியல் தன்மைகளை பொறுத்து தான் நிர்வாக அலகுகள், நிர்வாக ஒழுங்குகள் நிர்மாணிக்கப்படுகின்றன. அப்போது திமுக இன்னைக்கு ஒரு டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்தபோது கூட இருந்த சூழ்நிலை கூட இன்றைக்கு இல்லை. இப்போ டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்த பொழுது ஒரு ஒரு முந்தைய காலத்தில் செஞ்சி ராமச்சந்திரன் அவர்களோ அல்லது மதுராந்தகம் ஆறுமுகம் அவர்களோ, நீங்கள் தமிழ்நாட்டுக்கு கலைஞராக இருக்கலாம், எங்களுடைய இடத்தில் நாங்கள் தான் கலைஞர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கான அந்த ஒரு ஆளுமையும் எல்லாம் இருந்தது.
Arumugam
ஆனால் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரையில் உட்கட்சிக்குள் இருந்த அத்தனை சவால்களையும் அவர் ஒரு மிகப்பெரிய சவாலாக வந்திருக்க வேண்டும் என்றால் அது திரு அழகிரி அவர்களிடமிருந்து வந்திருக்க வேண்டும். அவர் இப்போ இல்லை, இல்லைன்னா இந்த இந்த விளையாட்டுக்குள்ள இந்த விளையாட்டுக்குள்ள அவர் இல்லை.
ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல
கனிமொழி அவர்களை பொறுத்தவரையில் புதுடில்லியில் அவர் கௌரவமாக தான் வச்சுருக்காங்க, மதிப்பாக தான் அவங்க வச்சுருக்காங்க. ஒரு சகோதரிக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் செய்து விட்டேன் என்கிற வகையில் புதுடில்லியில் நீங்கள் டெபுட்டி சிஎம் ஆன அடிய டெபுட்டி பிஎம் ஆனால் கூட எனக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி தான். ஐ மீன் சொல்லணும்னா ஒரு சுதந்திரம் கொடுத்து பலவேறு கட்சிகளின் தலைவர்களோடு ஒரு உறவை உருவாக்கி கொள்ளக்கூடிய சூழ்நிலையை தான் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மூத்த தலைவர்களுக்கு ஒரு வயதை அவர்கள் கடந்து விட்டார்கள் என்பதும், இப்போ ஒரு அவர்களுக்குள் ஒரு இணைந்து வந்து ஒரு ஜனநாயக ரீதியாகத்தான் இந்த முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிற அளவுக்கு இன்று ஒரு ஐந்து ஆறு தலைவர்கள் இல்லை.
ம்.
இப்போது ஒரு ஒரு மூத்த முக்கிய தலைவர்கள் சேர்ந்து வந்து இது இதெல்லாம் வந்து கட்சியினுடைய ஒரு அடிநிலையிலிருந்து தான் வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையிலும் இல்லை.
இல்லை.
ஸோ ஒரு undisputed leader of the party என்கின்ற வகையில் தான் திரு ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்ற போது இந்த தொடர்ச்சி என்பதை சுமூகமாக எடுத்து செல்வதற்கு திரு udhayanidhi stalin அவர்கள் என்பது சரியாக இருக்கும் என்று ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. அவரும் வந்து ஒரு திறமை இல்லாதவர் என்று சொல்லுகிற நிலைமையில் இல்லையே, ஒரு இளைஞர் இயல்பாக இருக்கிறார். தன்னளவில் ஒரு திரைத்துறையிலும் தன் திறமைகளை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். கொள்கை நிலைப்பாடுகளிலும் அவர் ஒரு திராவிட இயக்கம் சார்ந்த தமிழ் சார்ந்த நிலைப்பாடுகளைத்தான் அவர் வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறார். ஸோ எவ்வகையிலும் நிர்வாகத்திலும் அவருடைய துறைகள் சிறப்பாக செயல்படுவதாகத்தான் நமக்கு பொதுவில் ஒரு திறனாய்வு வருகிறது. இளமையிலேயே அந்த நாற்பது மிட் ஃபார்ட்டிஸில் இருக்கிற நேரம் தலைமை பொறுப்புக்கு வருதுங்கிறது நாட்டுக்கு சமூகத்துக்கு நல்லது, இன்னும் நல்லா வேலை செய்யலாம். அதனால் அவருடைய இந்த நியமனம் என்பது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று தான் என்னுடைய ஒரு கருத்து. இப்போ மற்றவங்களுடைய பொறுத்த வரைக்கும் திரு கோவி செழியன் அவர்களினுடைய அந்த நியமனம் மிக முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஓ.
நாம் முன்னாடியே நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லைங்களா, உங்களுடைய பொலிட்டிக்கல் யார் உங்களை ஆட்சியில் கொண்டு அமர்த்தியது அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு பொலிட்டிக்கல் கோர் ஒன்று இருக்குது.
ம்.
அந்த கோரில் வந்து linguistic minorities, religious minorities, committed vote bank committed vote bank of D M K, விளிம்பு நிலை ஒடுக்கப்பட்ட தலித் சமூகங்கள், குறிப்பாக வட தமிழகத்தினுடைய ஒரு தலித் ச சமூகங்கள் தான் இதனுடைய பொலிட்டிக்கல் கோர்.
D.
இல்லைன்னா இவங்க ஆட்சிக்கு வந்திருக்கவே முடியாது. இந்த சமூகங்களுக்கு நீங்கள் என்ன செய்தீங்கிற கேள்வியை நம்ம தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தோம் இல்லைங்களா? அப்போது மொழிவழி சிறுபான்மையினருக்கு டிஸ்ப்ரப்போர்ஷனேட்டாகவே இடம் கிடச்சிருக்குது. இப்போ தெலுங்கு மொழி பேசுகின்ற பின்புலத்திலிருந்து வருகின்றவர்களுக்கு டெஃபினெட்லி ஒரு வலுவான டிஸ்ப்ரப்போர்ஷனேட் இடம் கூட கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை, டோக்கன் தான், சிம்பிள் தான் இருக்குது. அதே மாதிரி தலித் விளிம்பு நிலை சமூகங்களுக்கு அப்படி ஒன்றும் பெருசாக இல்லைங்கிற ஒரு ஃபீலிங் இருந்துட்டு இருந்ததை இதில் வந்து கரெக்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் சிறுத்தைகளோடு சில சின்ன சின்ன பெருசாக இது பற்றின அந்த பேச்செல்லாம் வரப்போ வந்து ஒரு வலுவான ஒரு ஒருவரை கொண்டு வர வேண்டும் என்கின்ற வகையில் அதுவும் உயர்கல்வித்துறையை கொடுத்து அந்த இடத்தில் அமரச் செய்திருப்பது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான்.
இந்த அதிகார பகிர்வு
பட் அதுலேயும் வந்து திராவிட முன்னேற்றக் கழகம் தென் தமிழகத்தில் தான் பாஜகவினுடைய வளர்ச்சி இருக்கிறது. அதிமுகவினுடைய பின்னடைவும் தென் தமிழகத்தில் நான் சொல்கிறேன், தென் தமிழகத்தில் அதிமுகவினுடைய பின்னடைவும் முக்குலத்தோர் சமூகம் அதிமுகவிலிருந்து கொஞ்சம் விலகி வரக்கூடிய அந்த சூழ்நிலையும் பாஜகவினுடைய வளர்ச்சிக்கு அங்கு வழி கோலி இருக்கிறது. அந்த வழியில் பள்ளர் சமூகத்தை பாரதிய ஜனதா கட்சி இலக்கு வைத்து பல திசைகளிலும் பல முறைகளிலும் ஊடுருவி கொண்டு இருக்கிறது. அப்போ ஒரு பள்ளர் சமூகத்தை சார்ந்தவரை அவர்கள் இந்த அமைச்சரை மாற்றத்தில் கட்டாயம் கொண்டு வந்திருக்கணும்.
ம்
அதில் இப்போது வட தமிழகத்திலிருந்து ஒருவருக்கு வடல இப்போ டெல்டாலேருந்து ஒருத்தருக்கு கொடுத்துருக்கலாம். பட் சவுத்துலேருந்து குறிப்பாக பள்ளர் சமூகத்திலேருந்து கட்டாயம் கொடுத்துருக்கணும். அந்த அந்த பக்கம் ஒரு திறமையான ஒரு நம்ம ஆமாம் எம்எல்ஏ ராஜா வந்து தென்காசியா இல்லை சங்கரன் சங்கரன் கோயில் தனி தொகுதிக்கு ரொம்ப ரொம்ப துடிப்பான ஒரு இளைஞர்.
ராஜா தென்காசி சங்கரன் சங்கரன் கோயில்
அந்த அந்த வயசில் அவங்களெல்லாம் குரூம் பண்ணி கொண்டு வந்திருந்தால் அந்த கம்யூனிட்டிக்குள்ளே அவங்க நல்லா பள்ளர் சமூகத்தை இந்த அமைச்சரவை மாற்றத்தில் புறக்கணித்திருப்பது என்பது அது ஒரு ஒரு தொலைநோக்குடைய ஒரு செயலாக நான் பார்க்கல. கட்டாயம் இந்த இதில் அவங்க செய்திருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுபோல் இப்போ செஞ்சி மஸ்தான் அவர்கள் அவர் திறமை குறைவு என்பதால் அவர் நீக்கப்பட்டிருக்கிறார் நான் நினைக்கல, நல்ல மனிதர். ஆனால் என்னென்னா உதயநிதி அவர்களுக்காக கட்சியினுடைய சில மட் ஒரு ஒழுங்குகள், நிர்வாக கட்சி ஒழுங்குகள்னு வச்சு, கட்சி நிர்வாகம் இல்லை பார்ட்டி. அப்போது திமுகவுக்கு சென்னைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு களம். அந்த சென்னை களம் உதயநிதி அவர்களுக்கு வலுவாக இருக்க வேண்டுங்கிறப்போ அவர் திரு நாசர் அவர்கள் ஒரு டெஸ்டட் வெட்டரன் வெட்டரன் அப்படின்னா ஒரு மூத்த கட்சிக்காக களமாடுகின்ற ஆற்றல்கள் திறமைகள் கொண்ட ஒரு ஆளுமை நாசர் அவர்கள். ஆக சிறுபான்மையினருடைய ஒரு முகம் என்பதாகவும் காட்ட முடியும். முக்கியமாக இங்கே இருக்கக்கூடிய சென்னையை சுற்றி இருக்கிற அத்தனை மாவட்ட செயலாளர்களும் பார்த்தீர்கள் என்றால் திரு உதயநிதி அவர்களுக்கு துணையாக இருக்கிறவர். ஸ்டாலின் அவர்களை கடந்து எந்த செயலும் அவர்கள் செய்ய மாட்டார்கள். இப்போ நாசர் அவர்களை உள்ளே எடுத்திருக்கிறதும் அப்படித்தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் திரு ராமச்சந்திரன் அவர்கள் பதவி நீக்கப்பட்டிருப்பது நமக்கு அது சொல்ல முடியலன்னா அவருடைய திறமையோ அதை பற்றி எனக்கு ஒன்றும் கருத்து பெருசாக.
கொறடாவா அவருக்கு
ஆமாம் ஆமாம். மனோ தங்கராஜ் அவர்களினுடைய நீக்கம் என்னை பொறுத்தவரையில் சிறுபான்மை மக்கள் தங்களினுடைய ஒரு நிலைப்பாட்டை ஒரு விவாதித்து தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு ஒரு காலகட்டத்தில் இருப்பதாக நான் நினைக்கின்றேன். கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் இந்த தொகுப்பு இவர்களினுடைய பெருவாரியான வாக்கு இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்க முடியாது.
முடியும்.
எதிர்கால அரசியல் கணக்குகளிலும் இந்த தொகுப்புங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஆனால் இந்த தொகுப்பை வந்து வெறும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் ஒரு முகமாகத்தான் திமுக அணுகிறதை தவிர ஒரு பொலிட்டிக்கல் வெயிட்டேஜாக வந்து இதுவரைக்கும் ஒருத்தரையும் கொடுக்கல. ஒரு ஆளை சொல்லுங்கள் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் மாண்புமிகு யாரையும் குறைத்து சொல்வதல்ல, மாண்புமிகு அப்பா அவர்களாக இருக்கட்டும் அல்லது கீதா ஜீவன் அவர்களாக இருக்கட்டும், யாருமே வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸோ அவங்களுடைய அப்ரோச் எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறோம், பட் உங்களுக்கு பொலிட்டிக்கல் வாய்ஸ் எல்லாம் கட்சிக்குள்ளேயோ ஆட்சிக்குள்ளேயோ உங்களுக்கெல்லாம் பெருசாக கிடையாதுங்கிற செய்தி என்ற செய்தியை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டே வருகிறது.
கீதா இல்லை.
அப்போது மனோ தங்கராஜ் அவர்களினுடைய நீக்கம் வந்து ஜஸ்ட் லைக் that அப்படி செய்யப்படலாங்கிறது ரெண்டு வகையில் பார்க்கலாம். ஒன்று, இந்த ஒரு நாடார் சமூகத்தை பொறுத்தவரையில் நாடார் சமூகத்தில் யாருக்காவது முக்கியத்துவம் கொடுப்பதாக இருந்தால் அது இந்த நாடார்களுக்கு தான் கொடுக்கப்படும் என்கின்ற ஒரு செய்தி இதற்குள் இல்லாமல் இல்லை, இருக்கிறது.
ஓகே.
காரணம், அரசியல் கணக்கில் எப்படி பார்ப்பாங்கன்னா, கிறிஸ்தவர்கள் வேற எங்கே போயிடுவாங்க, இங்கே தானே வருவாங்க, எங்களுக்கு தானே ஓட்டு போடுவாங்க.
ம்.
அப்போ ஒரு இந்து நாடாருக்கு முக்கியத்துவம் கொடுத்தா அவங்க பிஜேபி ஓட்டில் கொஞ்சம் ஓட்டை அவங்க பிரித்து கொண்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு அரசியல் கணக்கு அதற்குள் இருக்கும்.
வாங்க. ம்.
ஆக இதை வந்து ஒரு ப்ராடாக நம்ம பார்க்குற நேரம் வந்து இது இப்போ இஸ்லாமிய சமூகத்துலையும் எடுத்து பாருங்களேன், நான் ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஹெவி வெயிட்டாக ஏன் கிறிஸ்தவ இஸ்லாமிய சமூகங்கள்லேருந்து ஒருத்தர் நீங்கள் கொண்டு வரல?
ம்.
இந்த கேள்வியை கிறிஸ்தவ இஸ்லாமிய சமூகங்கள் திமுகவிடம் கேட்டுத்தான் ஆக வேண்டும். இந்த இரண்டு சமூகங்களும் கடந்த பல தேர்தல்களில் ஏறக்குறைய தொண்ணூறு சதவீதம் வாக்குகள் உங்களுக்கு தான் தந்திருக்கின்றன.
ம்.
அப்போ நீங்கள் அவங்கள டோக்கனாக தான் கன்சிடர் பண்ணுவீங்களா? வெறும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கேரக்டரில் தான் வச்சுருப்பீங்களா?
வச்சு
அவங்களுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் வெயிட்டேஜ் நீங்கள் கொடுக்க மாட்டீங்களா? ரெண்டு சமூகம் சேர்ந்து வருகின்ற போது ஏறக்குறைய ஒரு பதினான்கு சதவீத வாக்குகள் தமிழ்நாட்டில் வர்றப்போ பதினான்கு சதவீத வாக்கு தொகுப்பிற்கு இவ்வளவுதான் நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பீர்களா என்கின்ற ஒரு ஒரு விவாதத்தை பொது சமூகத்திடமும் இந்த ரெண்டு சமூகம் கேட்கணும்.
வரும்.
இது வந்து ஒரு மத ரீதியான ஒன்று சேரல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கூடாது. ஒரு ஜஸ்ட் டேக்கன் ஃபார் கிராண்டடாக வச்சுக்கக்கூடாது. You cannot be taken for கிராண்டட் என்கின்ற நிலைப்பாட்டை இந்த இரண்டு சமூகங்களும் தொடங்கித்தான் ஆக வேண்டும். நானே கூட அந்த உரையாடலை தொடங்கலாமா என்கின்ற எண்ணம் கூட எனக்கு உண்டு. இது வந்து நான் தமிழ் வழி பாதையில் இருந்தாலும் கூட எந்த ஒரு சமூகமும் தன்னுடைய இடத்திற்கு அது உரிமை உடையது. இப்போ உதாரணமாக ஒரு முத்தரையர் சமூகமோ அல்லது ஒரு யாதவர் சார்ந்த கோனார் சார்ந்த சமூகங்களோ அவங்க பிரதிநிதித்துவப்படுத்தப்படலை. ஒரு வலுவான பொலிட் அரசியல் ஆளுமைகளால் அவங்க இப்போ ஏன் பிரதிநிதித்துவப்படுத்தப்படலை, ஏன் அதை வளர்த்தெடுக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரல? அல்லது பள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அதுக்குள்ளேருந்து ஒரு வலுவான தலைவர்களை நம்ம வளர்த்தெடுக்கணுங்கிற எண்ணம் ஏன் உங்களுக்கு வரல? அது மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், ஏனைய பொறுப்பாளராக இருக்கட்டும், ஏன் டோக்கனிசம் மற்றும் ரெப்ரசன்டேட்டிவ் அல்லது மீனவ சமூகம், மீனவ சமூகத்தில் வந்து ஏன் நம்ம வந்து வலுவான ஆளுமைகளை வளர்த்தெடுக்க முடியல? இந்த கேள்விகளை ஒரு உறுதியாக அது திமுகவினருக்கு மட்டும் இல்லை, எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இந்த சமூகங்கள், ஏன்னா நீங்கள் ஜாதி பார்க்கக்கூடாது, இது பார்க்கக்கூடாது, நீ அப்படி தான் பார்க்க, அப்படி இல்லை, யதார்த்தத்தில் அப்படி கிடையாது. நான் யதார்த்த பா பார்க்குறேன் இல்லைங்களா, ஒரு சில சமூகங்களுக்கு தான் இந்த பொலிட்டிக்கல் வெயிட்டேஜுங்கிறது கிடைக்குது.
இருக்கு
அது வந்து கன்ஃபரண்ட் பண்ணப்படணும். ஐயோ நம்ம பிஜேபியை தடுத்து நிறுத்தணுங்கிறதுக்காக இந்த மாதிரி அன்கம்ஃபர்டபுள் கொஷின்ஸ் எல்லாம் கேட்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. We have to ask, confront and ask openly. அந்த அந்த காலகட்டம் வந்து விட்டதாகத்தான் நான் நினைக்கிறேன். Because two thousand twenty six and thirty one ஒரு டுவெண்ட்டி சிக்ஸுங்கிறது மடைமாற்றங்கள் நிகழ்கிற ஒரு தேர்தலாக இருக்கும். முப்பத்தொன்னுங்கிறது புதிய ஒரு ஒரு அசைவுகள் உறுதி பெறுகிற ஒரு தேர்தலாக இருக்கும். ஆக இதுவரை அரசியல் ரீதியாக வலுவான பிரதிநிதித்துவம் பெறாத சமூகங்கள் ரெண்டு அலகுகளில் தான் அதிகமாக தீர்மானிக்கப்படுகிறது. ஒன்று ஜாதி என்கின்ற அலகு, இன்னொன்று மதம் என்கின்ற அலகு. அப்போ இந்த இரண்டு அலகுகளினுடைய அடிப்படையில் முக்கியத்துவம் பெறாத சமூகம், ஈவன் நாடார் சமூகம் கூட ஒரு ஒரு ஹெவி வெயிட் பொலிட்டிக்கல் லீடர்னு யாரையும் நீங்கள் வளர்த்து விடலையே. ஸோ இதந்த கேள்விகளை வந்து பொதுக்களத்தில் வைத்தால்தான் அரசியல் தலைமையும் கண அரசியல் தலைமையோ கட்சியோ கணக்கில் எடுத்துக்கொள்ளும். சில சமூகங்களுக்கு டிஸ்ப்ரப்போர்ஷனட்லி ஹை வெயிட்டேஜ் இருக்குது.
இருக்கு.
அதை வெளிப்படையாக பேசணும்னு நான் நினைக்கிறேன். வந்து உள்ளுக்குள்ளே பேசிகிட்டே இருக்கிறத விட, புகஞ்சிட்டு இருக்கிறத விட, ஊடகங்களும் பொது சமூகத்தில் இருக்கிறவர்களும் வெளிப்படையாக பேசணும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா ஃபாதர். இப்ப senthil balaji அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ரெண்டு துறைகள், மீண்டும் அவருக்கு கொடுத்த இந்த ஸ்ட்ராட்டஜி சரியா ஃபாதர்?
சி ஏன்னா அந்த கரப்ஷன் நம்ம ஒத்துக்க முடியாது. பட் not கரப்ட்னு ஒரு ஒரு பாலிட்டிஷியன் நீங்கள் சொல்லுங்கள், ஒரு துறையை சொல்லுங்கள், அல்லது ஒரு கட்சியை சொல்லுங்கள். இப்போ பிஜேபி நான் கரப்ட் பார்ட்டி, நாங்கள் வித்தியாசமானவன்னு வந்தாங்க. ஒட்டுமொத்த இந்திய வரலாற்றிலேயே ஏனைய கட்சிகளெல்லாம் சேர்ந்து செய்த ஊழல்களை விட ஒரு குறைந்தபட்சம் பத்து மடங்கு அதிகமாக ஊழல் செய்கிற கட்சியாக இன்னைக்கு பிஜேபி நிற்குது. ஆனால் அரசாங்கத்தினுடைய அத்தனை அல அலகுகளும் ஆர்எஸ்எஸ்ஆல் கட்டுப்படுத்தப்படுவதாலும் ஊடகங்கள் அவர்களால் இயக்கப்படுவதாலும் கட்டுப்படுத்தப்படுவதாலும் அது வெளியே வரலையே தவிர, கரப்ஷனுடைய சுதந்திர இந்தியாவின் ஒரு ஒரு அல்டிமேட் கரப்ட் பார்ட்டினா இன்னைக்கு பிஜேபி. அவங்க வந்து ஃபினான்ஷியல் கரப்ஷன் மட்டும் இல்லை, ஐடியாலஜிக்கல் கரப்ஷன், ஒட்டுமொத்த சிஸ்டமிக் கரப்ஷன், அதாவது அரசனுடைய அத்தனை அலகுகளையும் ஒரு ஒரு கரப்டாக்கி வச்சிருக்கிற ஒரு, இப்போ அவங்கள நம்ம ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறோம்ல இல்லையா? ஏதாவது சொல்கிறோமா நம்ம? இல்லை. அல்லது இப்போ நீங்கள் வாஷிங் மிஷின் பார்ட்டின்னு சொல்கிறோம், பெரும் ஊழல்கள் சிக்கியவர்கள் பிஜேபிக்குள்ளே சேர்ந்தாச்சுன்னா அவங்க வந்து வா சுத்தமாயிடுறாங்க.
புனித
இதெல்லாம் நம்ம பட்டியலிட்டு சொல்ல வேண்டியதெல்லாம் நாட்டு மக்களுக்கு இப்பொழுது தெரிந்த ஒன்று. அப்போது நீங்கள் senthil balaji அவர்களை மட்டும் ஏன் குறிவைத்து நீங்கள் தாக்குகிறீர்கள்? அப்போ உங்கள் அரசியல் கணக்குக்காகத்தான் அவரை தாக்கினீர்கள். உங்களினுடைய அந்த அரசு நிர்வாக அலகுகளினுடைய அந்த பலத்தை கொண்டு நீங்கள் ஒரு ஒரு விசாரணை கைதியை எத்தனை மாதம், பதினஞ்சு மாதம் பதினஞ்சு மாதம் நீங்கள் பதினேழு நாட்கள் நீங்கள் உள்ளே வச்சிருக்கிறீங்க.
நானூத்தி பதினேழு நாள்.
இது எவ்வளோ பெரிய அராஜகம்! இது சாதாரண அராஜகமா? இப்போ அர அது இவருக்கு மட்டும் இல்லை, அரவிந்த் கெஜ் உங்களுக்கு பொலிட்டிக்கலி ஒரு ஆளை காலி பண்ணணும்னா இது நீங்கள் வந்து அவ்வளோ அராஜகமான ஒன்றாகும். அதுக்காக செய்த குற்றத்திற்கு தண்டனை வழங்கக்கூடாது என்று அல்ல. இப்போ உச்சநீதிமன்றம் அந்த கேள்வி தானே கேட்டது. நீங்கள் வந்து அப்படின்னா டியூ ப்ராசஸ்ன்னா நீங்கள் ட்ரையலை நடத்துங்க, ட்ரையலை நடத்தி கேஸை நீங்கள் இதுக்குள்ளே முடிச்சிருக்கலாமே. நானூற்றி பதினேழு நாட்களில் வந்து ஒரு அவர் இந்த அவர் உள்ள ஃபிக்ஸ் பண்ண கேஸ் அப்படி ஒன்றும் பெரிய பெரும் பாரிய ஊழல் உள்ள ஒரு கேஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி ஒரு கேஸையே நீங்கள் நானூற்றி பதினேழு நாள் பண்ண முடியலன்னா அவர் வந்து அநீதியாக தண்டிக்கப்பட்டிருக்கிறார் என்பது என்னுடைய நிலைப்பாடு. இல்லை மாற்று கருத்துக்கு இல்லை. அவர் ஊழல் செய்தாரா இல்லையா, ஊழல் செய்ததற்காக அவர் தண்டிக்கப்பட வேண்டுமா வேண்டாமா என்பது வேறு கேள்வி. ஊழல் செய்தால் ஊழல் தான், அதுக்காக விசாரணை நடக்கலாம் என்றால் நடக்கலாம் தான், தண்டிக்கப்பட வேண்டுமா என்றால் தண்டிக்கப்பட வேண்டும். பட் இது வந்து எக்ஸப்ஷனல். உங்களில் ஒருத்தரும் யோக்கியமாக இல்லை. ஊரில் உள்ள அத்தனை ஊழல்வாதிகளும் உங்களிடம் வந்து சேர்ந்து விட்டார்கள் என்றால் அவர்கள் தூய்மையாகி விடுகிறார்கள். ஒருவரை நீங்கள் அநீதியாக நானூற்றி பதினேழு நாட்கள் நீங்கள் சிறைக்குள் ஒரு விசாரணை, அதுவும் சாதாரண வந்து ஒரு ஒரு தெருக்குற்றங்களோ ஏனைய குற்றங்களோ செய்த செய்த குற்றத்திற்காக அல்ல, இது வந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டு. அதில் வந்து நீங்கள் விச ட்ரையலுக்கு கொண்டு போய் நீங்கள் பண்ணியிருப்பீங்கன்னா ஓகே. அப்போது அந்த வகையில் இன்னொன்று அவரை பொறுத்தவரைக்கும் கட்சியை வந்து சிறப்பாக வச்சுருந்தார் senthil balaji.
senthil balaji.
அந்த அந்த பரப்பில் அவர் கட்சியை நல்லா வச்சுருக்காரு.
ஓ
கட்சிக்காரங்களுக்காக செலவழிக்கிறாரு. ஜி தமிழ எனக்கு சில மூத்த அரசியல் த அரசியல் ஆளுமைகளோடு எனக்கு ஊழலில் உடன்பாடு இல்லை என்றாலும் ஊழல் பணத்தில் ஒரு ஐம்பது சதவீதத்தையாவது தொண்டர்களுக்கும் கட்சிக்கும் பகிர்ந்து கொடுக்கிறவர்களை பரவாயில்லையே, இது வந்து இந்த நெல்லுக்கு பாய்ச்சியது கொஞ்சம் புல்லுக்கும் பாய்ந்தது போல் வந்து ஒரு அந்த டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் வந்து கொஞ்சம் எனக்கு நான் அதை ஒரு அனுசரணையாக பார்ப்பேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்படி கட்சிக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப செய்கிற ஒரு ஒரு அமைச்சர். அந்த அடிப்படையில் கட்சி அவரை கைவிடவில்லை என்பதும், அவருக்கு வந்து We won't let you டவுனுங்கிற அந்த செய்தியை சொல்லியிருக்கிறது தனிப்பட்ட முறையில் நான் வரவேற்கத்தான் செய்கிறேன்.
கண்டிப்பாக ஃபாதர். சேலத்தை சார்ந்த ராஜேந்திரன் ஒரு வன்னியர் நிலப்பரப்பில் குறிப்பாக எடப்பாடிக்கு ஆதரவாக அந்த வன்னியர் ஓட்டுலாம் கன்சால்டேட் ஆகிறப்ப அவருக்கு கொடுத்திருக்கிற இந்த அமைச்சரவை இதை நம்ம எப்படி ஃபாதர் புரிஞ்சுக்கிறது?
நிச்சயமாக வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா தமிழகத்தினுடைய மிகப்பெரிய சமூகங்களில் வன்னிய சமூகம் ஒன்று. அது தனக்குரிய அரசியல் முக்கியத்துவத்தை பெற்றிருக்கிறதா என்றால் உண்மையில் பெறவில்லை தான். அந்த அரசியலை பயன்படுத்தி கொண்டு ஒட்டுமொத்த வன்னியர் சமூகமும் ஒரு சமூக மாற்றத்தை அடைகின்ற அளவுக்கு பெரிதாக வளர்ந்திருக்கிறதா என்றால் அப்படின்னு நம்ம சொல்ல முடியல. இப்போ இப்போ நீங்கள் இப்போ முக்குலத்தோர் சமூகத்தை எடுத்துக்கொண்டால் அவங்க அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலும் திராவிட முன்னேற்றக் கழகத்திலும் வலுவாக இருந்த காரணத்தினால் பல நீங்கள் இப்போ ஃபிலிம் இண்டஸ்ட்ரி பார்க்கலாம், இல்லை ரியல் எஸ்டேட்டை பார்க்கலாம், அவங்க நல்லா ஒரு வளர்ந்துருக்கிறாங்க. ஒரு எல்லாரும் வளர்ந்தாங்கன்னு சொல்ல முடியாது, பட் ஆமாம், அந்த அந்த சமூகத்திற்குள் புழங்குகிற லிக்விட் கேஷையே நீங்கள் ஒரு முறைப்படுத்தினீங்கன்னா ஒரு அஞ்சு சிட்டி பேங்கை உருவாக்கிடலாம்.
ஓரளவு.
அந்த அளவுக்கு நீங்கள் வந்து லிக்விட் கேஷ் உள்ளுக்குள்ளே புழங்குதுன்னு வச்சுங்களேன்.
ஓகே.
அதே போல் நீங்கள் மேற்கு வடமேற்கு மண்டலத்தில் கொங்கு வேளாள சமூகத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பொலிட்டிக்கல் பவரை அவங்க யூஸ் பண்ணி both D M K and A D M K use பண்ணி இண்டஸ்ட்ரியல் அண்ட் அதர் குரோத்தை வந்து அவங்க நல்லா சாதிச்சிருக்கிறாங்க. அதே போல் நீங்கள் நாயுடு, ரெட்டியார், முதலியார் கம்யூனிட்டிஸையும் நீங்கள் இந்த பொ பொலிட்டிக்கல் பவரை, அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி அதனுடைய அதனுடைய வழி ஊற்றுக்களை எல்லாம் பயன்படுத்தி தங்கள் சமூகத்தை ஒரு பொது வளர்ச்சிக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். வன்னியர் சமூகத்திற்கு அந்த பாக்கியம் கிடைத்ததுன்னு நான் சொல்லவே மாட்டேன். எண்ணிக்கையில் இவ்வளவு இருந்திருக்கிறார்கள். தமிழுக்காக என்று வந்தால் அவ்வளவு உயிரை கொடுக்கிறவர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த ரெண்டு சமூகங்களுமே உண்மையில் நான் அடிக்கடி சொல்றது தான் உண்டு, தங்களுடைய ஆற்றல்களை எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிறதுக்கும் அந்த நீண்ட தொலைநோக்கு இல்லாமல், அரசியல் நோக்கு இல்லாமல் விரயம் செய்து விட்டனவோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். தலித் சமூகங்களும் சமூகங்களும் வன்னியர் சமூகமும் இணைந்து செயல்பட்டிருந்தால் நான் அடிக்கடி சொல்வேன், தமிழ்நாட்டினுடைய அரசியல் தலைவிதியே மாறி இருக்கும். அப்படி நடக்காதபடி மற்றவங்க பார்த்துக்கிறாங்க, அதுவும் அந்த அதுவும் இருக்குது. ஐயோ இவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா தமிழும் தமிழ்நாடும் ரொம்ப பெரிய உயரத்துக்கு போயிடுங்கிறனால பெரும் பெரும் பழசுகளும் பெரும் சக்திகளும் அதை விடமாட்டாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தருக்கு அது அந்த புதிய பொறுப்பு, அதுவும் அவர் ராஜேந்திரன் அவர்கள் நீண்டகால திமுகவினுடைய ஒரு உறுப்பினர், பண்பான எளிய நல்ல மனிதர். அவர் அமைச்சராக உறுதியாக இப்பொழுது அந்த பகுதிக்கு பொறுப்பாக இருக்கிற மாண்புமிகு கே என் நேரு அவர்களும் ஒரு முக்கிய பங்காற்றி இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அது மிகவும் வரவேற்கப்பட வேண்டிய ஒன்றுதான்.
கண்டிப்பா ஃபாதர். இதுல மிக முக்கியமா பார்க்கப்படுகிறது உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி வந்து வனத்துறை அமைச்சராக மாற்றப்படுகிறார். அந்த இடத்துக்கு கோவி செழியனை கொண்டு வராங்க. இது என்ன ஃபாதர் மெசேஜ்?
இல்லை, இதில் ரெண்டு எனக்கு அது அது நான் கொஞ்சம் விசாரித்து தெரிஞ்சுக்கணும். ஒன்று, அவருக்கு அவருடைய வயது, ஒருவேளை உடல்நிலை முன்பு போல வேகமாக இயங்க முடியவில்லையா, அல்லது உயர்கல்வித்துறையை பல விஷயங்கள் உயர்கல்வித்துறையில் மாறி வருகின்ற ஒரு காலச்சூழலில் அந்த அளவுக்கு அவர் வேகமாக செயல்படலைங்கிற ஒரு அதிருப்தி இருக்காங்கன்னு தெரியல. இன்னொன்று நம்மால் வந்து தவிர்க்க முடியல, ஆளுநருக்கும் இவருக்கும் இடையே இருந்த ஒரு முரண்பாடு கூட காரணமாக. இப்போ என்னென்னா, சி இந்த இந்த டிரான்சிஷன் senthil balaji அமைச்சராக ஆக்குவதாக இருக்கலாம், அல்லது வேறு சில நகர்வுகளாக இருக்கலாம். இப்போ நீங்கள் செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்திற்கு எந்த ஒரு தமிழ் தகுதியும் இல்லாத, நீங்கள் ஒரு செம்மொழி தமிழுக்கு ஒரு அஃப்கோர்ஸ் அது சென்ட்ரல் கவர்மெண்ட் அப் அப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் அதுக்கு துணை தலைவராக இருக்கிறது முதல்வர், மாண்பு இல்லை துணைத் தலைவர், அவர் தான் தலைவர் த தலைவராக இருக்கிறார்.
தலைவர்.
அப்போ அவரை கடந்து அப்போ இது யார் இந்த முடிவு எடுக்கிறது? நீங்கள் அவங்க என்ன தமிழில் பிஹெச்டி படிச்சிருக்காங்களா? எத்தனை ரிசர்ச் பேப்பர் போட்டிருக்காங்க? இலக்கண இலக்கியங்கள் அவங்களுக்கு இலக்கண இலக்கியங்கள் அவ்வளவு பாண்டித்யம் இருக்குதா? அவங்க அடிப்படையில் வந்து ஒரு ஆன்மீக பேச்சாளர், மேடை பேச்சாளர், மேடை தொகுப்பாளர், ஒரு காம்பியர். அப்புறம் பிரதமருடைய நிகழ்ச்சி என்றால் அவர் தான் காம்பியர். காசியில் சங்கமத்தை வந்து ஆர்எஸ்எஸ் ஆர்கனைஸ் பண்ணுறேன்னா இவர் தான், இவங்க தான் காம்பியர் ஒருங்கிணைப்பாளர். ஸோ அவர் வந்து ஒரு ஒரு ஆர்எஸ்எஸ் பிரச்சாரகர், அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் அபிமானி, ஆர்எஸ்எஸ் பணியாளர். அவர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் ஒரு துணைவேந்தராக இருந்தார். Fine, because is a doctor அப்படின்னு வச்சோம். Is a doctor, qualified doctor, she can. But தமிழில் எந்த விதமான ஒரு செம்மொழி தமிழுக்கான எந்த தகுதியும் இல்லாத ஒருவர் செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்திற்கு எப்படி ஆக முடிஞ்சுது? அப்போ இந்த கவர்மெண்ட்டுக்குள்ளே, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்குள்ளே ஏதோ ஒரு மேலே உள்ள வந்து ஒரு ஒரு சிஸ்டம் ஆர்எஸ்எஸோட அனுசரணையாக போகணுங்கிற ஒரு ஒரு போக்கு இருக்குதுல்ல. அது ஒரு இது மொழியினுடைய தலை தலைவிதி சார்ந்த ஒரு விஷயம். மொழியின் அடி அது செம்மொழி தமிழ் ஆய்வு நிறுவனங்கிறது தமிழுக்கான தலைவிதி அடிப்படைகளை தீர்மானிக்கிற ஒரு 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 பதவி. அந்த பதவிக்கு நீங்கள் சமஸ்கிருதம் சார்ந்த ஆர்எஸ்எஸ் அபிமானியை கொண்டு வந்து போடுகிறீர்கள். அப்படியே ஆர்எஸ்எஸ் அபிமானி வரலாம், அந்த அளவுக்கு அவர் ஒரு ரிசர்ச் ஸ்காலர், அவ்வளோ பேப்பர்ஸ் போட்டிருக்காரு, அவ்வளோ இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்சஸில் தமிழுக்காக அவர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அவர் தொல்காப்பியத்திலும் நன்னூலிலும் இதிலெல்லாம் வந்து அவர் அவ்வளவு வந்து சிறப்பு ஒரு திறன் பெற்றவர் அப்படின்னு இருந்தால் அவங்களை போடலாம். அப்போது அப்படி ஒரு கேரக்டர் வந்து உங்களுக்கு இந்த பதவிக்கு வருதுன்னா definitely there is a section within the D M K which is a powerful.
இதையும் பொன்முடிக்கு நடந்தது இணைச்சே பார்க்கலாம்ல ஃபாதர்?
அதுதான் சொல்கிறேன்.
ஓகே.
அப்போ ஒரு வெரி வெரி பவர்ஃபுல் செக்ஷன் என்ன நினைக்கலாம்னா, நம்ம வந்து வெளிப்படையாக அரசியல் ரீதியாக திராவிடம் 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 தமிழ் அப்படின்னு பேசினாலும் ஆர்எஸ்எஸோடு அனுசரணையாக போக வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு தொகுப்பும் வலுவாக இருக்கிறது என்கின்ற ஐயப்பாடு எழாமல் இருக்கவில்லை. அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்க கூடுமோ என்கின்ற எண்ணமும் வருகிறது.
இது டெல்லி பயணத்துக்கு அப்புறமும் நடந்ததுனால இந்த கேள்வி ஃபாதர்.
அந்த ஐயப்பாடு வலுப்படுகிறது வலுப்படுகிறது.
நிறைவா ஃபாதர், இப்போ இந்த அமைச்சரவை மாற்றம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், இது திமுகவுடைய பயணம் எப்படி இருக்கும்?
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இன்று இருக்கிற நிலைப்படி அது திமுக கூட்டணியினுடைய தேர்தல் தான், அதில் சந்தேகமே இல்லை.
ஓகே,
நான் சொன்னதை போல தென் தமிழகத்தில் டெல்டா பகுதியில் வந்து ஒரு ஒரு எழுபது தொகுதியிலாவது நல்ல கேண்டிடேட்ஸை போடக்கூடிய நிலைமையில அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை.
இல்லை,
அதை புரிந்து கொண்டு அதற்கேற்றபடி ஒரு மாற்று அரசியல் வகு வியூகம் வகுக்க வேண்டும் என்கின்ற ஒரு புரிதலோ, புரிதல் இருந்தால் அந்த துணிவும் மாண்பு எடப்பாடி அவர்களுக்கு இருப்பதாக தெரியவில்லை. அந்த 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 ஸ்பேஸில் தான் தென் தமிழகத்தில் பாஜகவினுடைய வளர்ச்சி நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. அப்படியே அதிமுக வந்தாலும் பாஜகவின் துணை கொண்டு தான் தென் தமிழகத்தை கையாள முடியுமே தவிர தனித்து நின்று கையாள முடியாது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் இதுவரைக்கும் ஒரு கூட்டணி வலுவாக இருப்பதால் இன்று இருக்கக்கூடிய அந்த சிறுபான்மையினர் வாக்குகளும் மொழிவழி சிறுபான்மையினர் வாக்குகளும் கட்சியினுடைய கோர் அந்த ஓட்டும் வலுவாக இருக்கிற வரைக்கும் திமுக வந்து அவ்வளோ ஈஸியாக எளிதாக அசைக்க முடியாது. இந்த மாற்றங்களின் ஊடாக ஒரு தொகுப்பு, குறிப்பாக விளிம்பு நிலை ஒடுக்கப்பட்ட தலித் மக்களினுடைய அந்த தொகுப்பையும் திராவிட முன்னேற்ற கழகம் சமரசப்படுத்தி இருக்கிறது, அவர்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறது. வருகின்ற நாட்களில் பள்ளர் சமூகத்தை இன்னும் ஒரு ஒரு வெளி ஒரு ஆக்கப்பூர்வமாக உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய செயலை செய்தால் இன்னும் அது சிறப்பாக இருக்கும். So two thousand twenty six எலெக்ஷனுங்கிறது even without this, இந்த அமைச்சரவை மாற்றம் இல்லாமலேயே அது திமுகவிற்கான ஒரு தேர்தலாகத்தான் இதுவரைக்கும் இருக்கிறது. இதற்கு மேல் நிலைமை ஒருவேளை மாறக்கூடுமா என்பது போக போகத்தான் தெரியும். அரசியலில் எது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
நன்றி ஃபாதர்.
நன்றி.